வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் என்று வானியல் அறிவு சார்ந்த ஜோதிட விளக்கங்கள், அதன் உபயோகம் பற்றி தனித்தனி காணொலியாக கூறி வருகிறேன். ஏற்கனவே மேல் நோக்கு நாள் காணொலியை அப்லோடு செய்துள்ளேன். இந்த பதிவில் கீழ்நோக்கு நாள், அதன் உபயோகம், அதை அறியும் விதம் என்ப எப்படி என்று என்பதையும் அதன் பயன்பாடுகள் குறித்தும் சொல்ல உள்ளேன். முதலில் கீழ் நோக்கு நாள் என்பது வானியலின் அறிவு சார்ந்த கணக்கீடு, அதன் பயன்பாடுகளில் ஒன்றாகும். நில நடுக்கோட்டிலிருந்து சூரியனின் இருப்பிடத்தையும் பூமி சுற்றி வரும் சந்திரன் நிலைப்பாட்டையும் அடிப்ப அடிப்படையாக கொண்டு கீழ்நோக்கு நாள் வரையறுக்கப்படுகிறது. கீழ்நோக்கு நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள்: கிணறு அமைத்தல், கிணறு தோண்டுதல், பூமிக்கு அடியில் செய்யக்கூடிய வேலைகள், அதன் பயன்பாடுகள், ஆழ்குழை ஆள் ஆழ்குழை குழாய் கிணறு அமைத்தல், பூமிக்கு அடியில் நீரோட்டம் சார்ந்த சோதனைகளை மேற்கொள்ளுதல், பூமிக்கு அடியில் விளையக்கூடிய தாவர வகைகள், காய்கனிகள், விதைகள், தாவர வித்துக்கள் பயிரிடுதல் போன்றவற்றையும், வீடு கட்டுவதற்கு பூமிக்கு அடியில் அஸ்திவார பணி அமைத்தல், அஸ்திவாரம் தோண்டி அஸ்திவாரம் அமைத்தல், நிலத்திற்கு அடியில் போடப்படும் கட்டுமான தொழில்கள், வேலைகள், அகழ்வாராய்ச்சி, பெட்ரோல், டீசல், கேஸ் போன்ற ஆராய்ச்சிகள், அதற்கான பூமிக்கு அடியில் தோண்டி வேலை செய்யக்கூடிய செயல்பாடுகள், அண்டர் கிரவுண்ட் பேஸ்மெண்ட் ஸ்டோரேஜ், அதாவது களஞ்சியங்கள் அமைத்தல், பூமிக்கு அடியில் நீர் தொட்டி அமைத்தல், கழிவறை பாதைகள் அமைத்தல், தங்கம் வைரம் போன்ற சுரங்கங்கள், நிலக்கரி சுரங்கங்கள், பூமியில் பூமிக்கு அடியில் விளைய இருக்கக்கூடிய கனிமங்கள், அது சார்ந்த ஆராய்ச்சிகள், கனிமங்களை தோண்டி எடுத்தல், இப்படியாக பூமிக்கு அடியில் நாம் செய்யக்கூடிய வேலைகளை தினசரி பஞ்சாங்கம் அல்லது தினசரி கேலண்டர், பத்திரிகை இவற்றின் வாயிலாக நாம் கீழ்நோக்கு நாள் என்று அம்புக்குறி கீழ்நோக்கி தினசரி கேலண்டரில் போ போடப்பட்டிருக்கும். அதனை அடிப்படையாக கொண்டும் ஜாதகர் தாம் செய்ய வேண்டிய கடமைகளை பூமிக்கு அடியில் அவர் செய்ய நினைக்கும் காரியங்கள், செயல்பாடுகளுக்கு அவருடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு சிறந்த தாராபலன் வரும் நாட்களும் கீழ்நோக்கு நாளில் செய்ய வேண்டிய செயல்களையும் இரண்டையும் ஒப்பிட்டு கூர்ந்து நோக்கி நல்ல முகூர்த்தம் அமைத்து ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்ளலாம். அல்லது நீங்களே பஞ்சாங்கம் அல்லது தினசரி நாள் காட்டி தினசரி வாயிலாக அறிந்து கொண்டு அந்த காரியங்களை நல்ல ஹோரையில், சுப ஹோரையில், கிழமைகளில், கீழ்நோக்கு நாளில், உங்கள் நட்சத்திரத்திற்கு உகந்த நாட்களில் செய்வீர்களானால் நிச்சயம் லாபமும் சுபீட்சமும் நீங்கள் செய்கிற தொழிலில் வருங்கால சந்ததியினருக்கு வரையில் அதை வெற்றி வாகை சூடி நிர்மாணிக்க முடியும் என்பதே இந்த ஜோதிடத்தின் அடிப்படையாக வேத ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ள ரகசிய தகவல்களாகும். எனவே கீழ்நோக்கு நாள் ஒருவர் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி காணலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேலும் கீழ்நோக்கு நாள் மொத்தம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதில் மேல் நோக்கு நாள் ஒன்பது நட்சத்திரங்களும், கீழ்நோக்கு நாள் ஒன்பது நட்சத்திரங்களும், சமநோக்கு நாள் ஒன்பது நட்சத்திரங்களும் சரிவர பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் கீழ்நோக்கு நாள் சார்ந்த நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம் மற்றும் பூரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் கீழ்நோக்கு நட்சத்திரங்களாக ஜோதிடம் எடுத்து எம்புகிறது. எனவே இந்த கீழ்நோக்கு நாள் வரும் நாளில் சரியாக குறித்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு யோக நட்சத்திர யோக நட்சத்திரம், யோகதாரை, சுபதாரை, அபிஜித் நட்சத்திரம், கிழமை, வாரம், தேதி ஆகியவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல வெற்றியை தேடித்தரக்கூடிய அளவிற்கு இந்த வேத ஜோதிட சாஸ்திரம் இயம்பியுள்ள கீழ் நட்சத்திர நாளில் வரையறுக்கப்பட்டுள்ள செயல் கடமைகளை சரியாக செய்து வாழ்வில் நல்ல வெற்றியும் வருங்கால சந்ததியினருக்கு நீங்கள் நீங்கள் செய்கிற தொழில் வேலை கடமைகள் பிறருக்கும் உதவும்படியாகவும் உங்கள் குடும்பத்தினரும் லாபம் அடையும் நோக்கத்துடனும் நீங்கள் இந்த கீழ்நோக்கு நாளில் செய்ய வேண்டிய கடமை சிரமேற்கொண்டு லாபம் ஏற்படும் வண்ணம் வேத ஜோதிடத்தில் இயம்பியுள்ள கருத்துக்களை நல்ல உற்று நோக்கி இதில் செய்வீர்களானால் நிச்சய வெற்றி, உறுதியான வெற்றி, லாபம், சுபீட்சம், நிறைவான மன நிம்மதி இவையெல்லாம் கிட்டும் என்று இந்த காணொலியாக காணொலி வாயிலாக நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.